இன்னைக்கு உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு பல பிரபலங்கள் தங்களோட வாழ்த்துக்களை ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அதே இன்னொரு பக்கம் puducherry சிறுமியோட பாலியல் சம்பவத்தை நினச்சி பலருமே கடுமையான கண்டனங்களையும் எதிர்ப்புகளையும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இந்த சம்பவம் பற்றி பல பிரபலங்கள் தங்களோட கோவத்தையும் கண்டனங்களையும் சோஷியல் மீடியாவில் பதிவிட்டு இருக்காங்க. அதே போல் அனிதா சம்பத்தும் தன்னோட கண்டனங்களையும் கோபத்தையும் கொட்டி தீர்த்திருக்காங்க. சொல்லவே மனசு வரலை, இருந்தாலும் சொல்லி வைக்கிறேன், மகளிர் தின வாழ்த்துக்கள். ஏன்னா இதையும் சொல்லிக்காம கொண்டாடிக்காம போயிட்டோம் அப்படின்னா இருக்கிற கொஞ்சம் நெஞ்ச குவியும் இந்த பாலா போன ஜெண்டருக்கு கிடைக்காம போயிடும்னு ஒரு பயம்தான். ஒரு வயசானாலும் விடுறதில்ல, ஒன்பது வயசானாலும் விடுறதில்ல, பொண்ணாக இருந்தாலும் சரி பாட்டியாக இருந்தாலும் சரி, ஏன் நம்ம ஊரை நம்பி வர வெளிநாட்டு நபராக இருந்தாலும் சரி, குழந்தை பிறப்புக்காக படைக்கப்பட்ட அந்த ஒரு துவாரத்தை காப்பாத்திக்கிறதுலயே பொண்ணுங்க வாழ்க்கை போயிடுது. பார்க்குற படிக்கிற ஒவ்வொரு செய்தியும் வெளிவர நினைக்கிற மற்ற பொண்ணுங்களையும் வீட்டுக்குள்ளேயே வச்சு அடைச்சிருது. இன்னொரு பக்கம் நிறைய சிரிக்காத, நிறைய அழுவாத, நிறைய பேசாத, அவளுக்கு பிடிச்சதை செய்யக்கூட விடாம அழுத்தி அழுத்தி வேடிக்கை பார்க்க வேண்டியது. இதை எதிர்த்து பேசிட்டோம் அப்படின்னா தேடி வரும் தே அப்படின்னு ஒரு பட்டம் வந்துடும். அப்படியே அதையெல்லாம் மீறி வேலைக்கு போயிட்டோம் அப்படின்னா என் மனைவி வீட்டையும் பார்த்துக்கிறா வேலைக்கும் போறா அப்படின்னு சொல்லி மொத்தத்தையும் நம்ம தலையிலேயே காட்டுறது. பொண்ணுங்க அப்படி என்னதான் சாபம் வாங்கிட்டு வந்தோமோ தெரியல, நமக்காக வாய்ஸ் அவுட் பண்ணிட்டா கூட அதை கூட வெறுக்க அவ்வளோ பெரிய கூட்டம் இருக்குது. ஆண்கள் வழியெல்லாம் நல்லாவே தெரியும். நாங்கள் முடக்கிற சமூகத்தை பற்றி மட்டும்தான் பேசுகிறோம் அப்படின்னு எப்படி புரிய வைக்கிறது? அடுத்து பலிகாடா உங்கள் பெண் குழந்தையாகவும் இருக்கலான்றது தான் எங்களோட கவலை. பெண்கள் தெய்வமாகலாம் வணங்க வேண்டாம், பெண்களை மதிக்க கூட வேண்டாம், அவங்கள இருக்க விட்டாலே போதும். ஜெயிச்ச மகளிர் மட்டும் கொண்டாடாமல் ஜெயிக்க முடியாமல் திண்டாடுற போராடுற ஒவ்வொரு மகளிரையும் சேர்த்து கொண்டாடுவோம். ஹாப்பி உமன்ஸ் டே அப்படின்னு சொல்லிட்டு anitha sambath ஆத்திரத்தோடையும் கோவத்தோடையும் இந்த உமன்ஸ் டே வாழ்த்துக்களை சொல்லியிருக்காங்க.